இன்று முதல் பல்கலைக்கழகங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு, அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்த முனைப்பு. போராட்டத்திற்கு ஒத்துழைக்குமாறு அதிபர் ஆசிரியர்களுக்கு இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் அழைப்பு. கடலில் நடந்த துன்பியல் சம்பவம், உயிரிழந்த கடற்படை வீரருக்கு யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் இரங்கல். கிளிநொச்சி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் கவன ஈர்ப்பு போராட்டம். புன்னை நீராவி கிராமத்தில் ராணுவ முகாம் காணி அளவீட்டுக்கு எதிர்ப்பு. பிரதமருடனான கலந்துரையாடல் வெற்றி, தொழிற்சங்க நடவடிக்கை இடைநிறுத்தம், ஊதிய உயர்வுக்கு இணக்கம். ஒருமைய வேலை திட்டத்தின் கீழ் அம்பாறையில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு காணி உறுதி வழங்கி வைப்பு. விடுதலை புலிகளுக்கு இந்தியா அனுப்பிய அறிவித்தல், முப்பது நாட்கள் காலக்கெடு. அறுபத்தி ஏழு நாடுகளுக்கு இலவச விசா எடுக்கப்படவுள்ள தீர்மானம். நீர்கொழும்பில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட முப்பது வெளிநாட்டவர்கள். அவசரமாக கூடுகின்றது பாராளுமன்றம். யாழ் சர்வதேச விமான நிலையத்தில் சுற்றுலா தகவல் மையம் ஆளுநரால் திறந்து வைப்பு. விஜயதாச ராஜபக்சவுக்கு எதிரான தடை, நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு.
தொடர்வது விரிவான செய்திகள். கல்வி அமைச்சின் கீழ் வரும் பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களை அத்தியாவசிய சேவையாக பிரகடனம் செய்வதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளில் அரசாங்கம் இறங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் பணியாற்றும் கல்விசாரா ஊழியர்கள் கடந்த மாதம் இரண்டாம் தேதி முதல் ஐம்பத்து நான்கு நாட்களாக தொடர்ச்சியாக மேற்கொண்டுள்ள வேலைநிறுத்த போராட்டத்தின் காரணமாக பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள் செயலிழந்து போயுள்ளன. இந்த நிலையில் பல்கலைக்கழகங்களின் செயற்பாடுகளை வலிந்து வழமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் அரசு உயர்மட்டம் ஆணைகளை பிறப்பித்திருப்பதாக அறிய கிடைத்துள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களையும் பாதுகாக்கும் வகையில் படையினரை பணிக்கு அனுப்புமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் நேற்று விடுத்த வேண்டுகோளை அடுத்து இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பல்கலைக்கழகங்களின் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகங்களை வலிந்து வழமைக்கு கொண்டு வரும் வகையில் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கூடாக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களை அத்தியாவசிய சேவையாக பிரகடனம் செய்வதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது எனவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மற்றும் பணிப்பாளர்கள் குழுவுக்கு அறிவித்துள்ளார்.
இதே நேரம் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடாத பணியாளர்களுக்கான ஜூன் மாத சம்பளத்தை முற்பணமாக வழங்குவதற்கு மக்கள் வங்கி மற்றும் இலங்கை வங்கிகளின் தலைமைச் செயலகங்களின் ஊடாக அந்தந்த வங்கி கிளைகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாளைய சுயின விடுமுறை போராட்டத்துக்கு ஒத்துழைக்குமாறு அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது.
இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் நிர்வாக செயலாளர் சி சசிதரன் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில், சம்பள உயர்ச்சிக்காக ஒரு நாள் விடுமுறையை அறிவிப்போம். அதிபர்கள் ஆசிரியர்களின் வேதன முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் மாறி மாறி வருகின்ற ஆட்சியாளர்களிடம் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை கையளித்தோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தீர்ப்பதாக வாக்குறுதி அளித்து பின்னர் ஏமாற்றப்பட்டோம். இது காலம் காலமாக தொடர்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் வாழ்வதற்கு போதுமான வருமானமின்றி நாம் ஒவ்வொருவரும் கடனாளிகளாக மாறியுள்ளோம். இந்நிலையில் தருவதாக உறுதியளித்த வேதனத்தையாவது தருமாறு இது அரசிடம் கேட்கின்றோம். நீண்ட காலமாக மாணவர்களின் நலன்களிலும் அவர்களின் கல்வியிலும் எத்தகைய பாதிப்புகளும் ஏற்படாத வகையில் எமது அதிபர்கள் ஆசிரியர்கள் அர்ப்பணிப்புடன் செய்து வரும் சேவைக்கு மதிப்பளித்து சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு நாளை புதன்கிழமை நடைபெறும் ஒரு நாள் பணி பகிஷ்கரிப்பில் அனைவரும் கலந்து கொள்வோம். இது ஒவ்வொரு அதிபர் ஆசிரியரினதும் தனிப்பட்ட நியாயமான கோரிக்கை. இதனை நாம் அனைவரும் ஒருமித்து ஒன்றுபட்டு அரசிற்கு எடுத்துரைப்போம் என்றுள்ளது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கு முற்பட்ட இலங்கை கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் இது ஒரு துன்பியல் சம்பவம் என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன தலைவர் ஸ்ரீ கந்தவேல் புனித பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன தலைவர். இன்று நாங்கள் ஒரு முக்கிய விடயமாக ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே நேற்று இரவு வடமராட்சி கடற்பகுதியில் நடந்த துன் துன்பியல் சம்பவம் ஒன்று அறிந்துள்ளோம். அதனிலே துன்பியல் சம்பவத்தில் அங்கே உயிரிழந்த எமது கடற்படை வீரருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலோடு அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எமது மனமான ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோல துன்பியல் சம்பவங்கள் கடலிலே இடம்பெறக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் இந்திய இழுவைமடி படகுகள் எமது எல்லைகளை தாண்டி உள்ளே வரும்போது கடற்படையினர் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார்கள். இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபடும் போது இதுபோல துன்பியல் சம்பவம் ஏற்கனவே இங்கே நடைபெற்றிருக்கின்றது. அந்த வகையில் இந்த துன்பியல் சம்பவத்தில் இன்று எமது கடற்படை வீரர் இறந்தது ஒரு துரதிருஷ்டமான சம்பவமாக இருப்பதோடு இந்த சம்பவம் அந்த தரப்பில் நடைபெற்றிருந்தால் இந்த விடயம் ஒரு வித்தியாசமாக இன்று நிலவியிருக்கும். இதுபோலதான் ஏற்கனவே நடந்த தொன்பியல் சம்பவங்களும் கடலிலே எல்லையை தாண்டி இந்திய நிலுவை படை மடி படகுகள் உள்ளே வரும்போது கடற்படையினர் விரட்டுவதும் கைது செய்யும் நடவடிக்கையெல்லாம் ஏற்கனவே நடந்தது. அதுபோல சம்பவம் தான் நேற்றிரவும் நடைபெற்றிருக்கிறது. இதுபோல சம்பவங்கள் தொடரும் காலத்தில் நடக்கக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது அதற்காகவே நாங்கள் பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறோம். இதுபோல சம்பவங்கள் நிகழக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தும். அதனாலே இந்திய இழுவைமடி படகுகள் உங்களுடைய எல்லை தாண்டி அத்துமீறி செயல்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றதையும் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, மீண்டும் அவர்கள் எல்லை தாண்டி வரும்போது இங்கே கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோல கடற்படையினரும் இந்த கைது நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வடபகுதியில் வாழ்கின்ற மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களது உடைமைகளையும் காக்க வேண்டும் என்றதும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த வகையில் அடுத்ததாக எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஆறாம் மாதம் எமது இந்த பிரச்சினை தொடர்பாக இந்திய துணை தூதுவர் அலுவலகத்துக்கு முன்பு ஒரு பேரணியாக சென்று மகஜர் ஒன்றை கையளிப்பதாக நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம். அந்த வகையில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி எமது பேரணிக்கு அனைத்து மீனவர்களும் ஆதரவு தருமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு இந்த செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்துவதற்கு எமது அதிமேதகு ஜனாதிபதி அவர்களும் கடத்தொழில் அமைச்சர் அவர்களும் உடனடியாக விரைந்து செயல்பட வேண்டும் என்றதையும் கேட்டு விடைபெறுகின்றோம்.
கிளிநொச்சி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய முன்றலில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை இன்றைய தினம் முன்னெடுத்தனர்.
குறித்த போராட்டம் இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் கந்தசுவாமி ஆலயம் முன்றலில் முன்னெடுக்கப்பட்டது. அரை மணத்தியாலங்கள் வரை குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேச விசாரணை தேவை, இழப்பீடுகள் வேண்டாம், நமக்கு பிள்ளைகள் வேண்டும் போன்ற பல்வேறு கோஷங்கள் பதாதைகளையும் ஏந்தியவாறு கவன ஈர்ப்பு போராட்டத்தினை அவர்கள் முன்னெடுத்திருந்தனர்.
எனது மகன் காணா போன விடயமாக நான் இத்தனை வருஷம் இந்த காணா போன உறவுகளோடு சேர்ந்து போராட்டம் செய்து கொண்டு வாரேன். வேகாத வெயிலும் மழையிலும் பனியிலும் நனைந்து நனைந்து மடு மாதாண்டும் மட்டக்களப்பண்டும் கொழும்பண்டும் சென்று எனது பிள்ளைக்காக நான் எத்தனையோ இடம் கால்நடையாக நடந்தும் போராடி என்ற பிள்ளை கிடைக்கவில்லை. என்ற பிள்ளையை இராணுவம் பிடித்து கொலை செய்யாத சித்திரவதையெல்லாம் செய்து என்ற பிள்ளைய கொண்டு சென்றது. என்ற பிள்ளைக்கு நீதி இருந்தும் எந்த ஒரு நீதி அரசரும் போராடி என்ற பிள்ளைய இராணுவத்திலிருந்து மீட்டு தரவில்லை. இது என்ன போல எத்தனை தாய்மார் இன்றைக்கு பிள்ளைகளை இழந்து இந்த ரோட்ல நடமாடி கொண்டு திரிகினோம். உயிரோட இருக்கும் வரையும் நாங்க பிள்ளைகளை தேடுவோம். ஏன் தான் எங்களை இப்படி ஆண்டவன் படைத்து விட்டானோ தெரியாது. என்ற பிள்ளையை பிடிக்கும் போது இராணுவம், ஐசிஆர்சி, போர் நிறுத்த கண்காணிப்பு குழு கொண்டு எத்தனையோ குழுக்கள் எல்லாம் என்ற பிள்ளையை பதிவு செய்தது. எத்தனையோ சாட்சி இருந்தும் என்ற பிள்ளையை விடுதலை செய்யவில்லை. இன்னும் என்ற பிள்ளையை எங்க வச்சிருக்கணும் என்றே தெரியவில்லை. என்ற பிள்ளையை கையை காலை கட்டி சாப்பாடை உணவை உண்ண கொடுத்து என்ற பிள்ளைய காலால தள்ளி படுத்திருந்து சாப்பாட்டை நாய் போல் தின்னும் போல புரடியில் சப்பாத்து காலால மிதித்த ராணுவம் அழிய வேண்டும். இந்த ராணுவம் அழிய வேண்டும். என்ற பிள்ளைய நான் மீட்க வேண்டும். என்ற பிள்ளைய சாப்பிட சொல்லி சாப்பாட்டுக்கு மேல சப்பாத்து காலால உழைச்சி என்ற புள்ள ரத்தமும் சோறும் சாப்பிட்டது. எத்தனையோ மக்கள் என்ற புள்ளைய பார்வையிட்டவர். என்ற புள்ளைய அந்த கொடிய ராணுவம் விடுதலை செய்யவில்லை. இந்த கொடிய ராணுவம் என்ற புள்ளைய என்ன செய்தாங்களே தெரியவில்லை. இதுக்காக நான் மழையிலும் வெயிலும் பனியிலும் போராடுவதற்கு இந்த மக்களோட சேர்ந்து காணா போன உறவுகளோட சேர்ந்து போராடி கொண்டு வருகிறேன்.
இருபத்தி ரெண்டாம் தேதி மணலாத்தில் ஆமிக்காரன் காலில் வெடி ரெண்டாப்புல தூக்கி கொண்டு போய் தூக்கி கொண்டு போனது. மகேஷ் சிங் சிறைச்சாலையிலிருந்து அறிஞனான், களுத்துறை சிறைச்சாலையிலேருந்து அறிஞனான். இப்போ வேற மாற்றி மாற்றி வச்சிருக்கிறேன். சரியோ, இந்த புள்ளி எங்கே இருக்கிறேன்ட்டு. ஆனால் இவ்வளோ காலம் நானே தடை தடை பார்த்து சிஐடி கேம்புக்கு கொடுத்தனா, ஜனாதிபதி மஹிந்தா கொடுத்தனான், ரணிலுக்கு கொடுத்தனா, முழு ஜனாதிபதி ஜனாதிபதி முழு பேருக்கும் கடிதம் கொடுத்தனா. போலீஸுடைய காரம் கொடுத்தவங்களாக தேடி தேடிவினேன். அது தெரிஞ்சு போட்டு நான் கடிதம் பெற கிளிநொச்சி போலீஸுக்கு வந்தேன். கிளிநொச்சி போலீஸுக்கு வந்து அதே விசாரணைக்கு என்ன மாதிரி நான் சொன்னேன், கடிதம் எல்லா இடம் கொடுத்தனா மறுபடியும் கிடைக்கல. அப்போ நான் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுமோன்று நான் சொன்னேன், எந்த பிள்ளை இருக்குன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமோங்கன்னு நான் சொன்னேன். என்ன தெரிஞ்சு நான் இப்போ உங்களை பிடிச்சோம் கொண்டு போடுவேன். ஆனால் புள்ள உயிரோடு இருக்குன்னா எந்த கோயிலையும் சத்தியம்னா இந்த புள்ள உயிரோடு இருக்குது. ஆனால் பிடிச்சி வந்த எந்த சிறையிலே கொஞ்சம் கொஞ்சம் பேராக விட்டு கொண்டு நிற்கிறாங்களே, அது அதே மாதிரி எங்கள்கிட்ட பிள்ளைகளையும் விடுங்க. ஆ நீங்கள் உங்களோட உங்களோட சிங்கள ஆக்களை மட்டும் சிங்கள இராணுவத்தை மட்டும் புரியல, ஏன் எங்களோட தமிழ் கைதிகளை புரியல் இல்லை? ஆ உங்களை மாதிரி தான் அது அதோட மாதிரி பத்து தான் சுமந்து பெற்றது. ஆ அந்த பிள்ளைகளை விடுங்கோ. நீங்கள் எந்த ஜனாதிபதி ஆக்கள் வந்தாலும் எங்களோட பிள்ளைகளை கிடைக்காது. ஐக்கிய நாடு சபை எங்களோட பிள்ளைகளை எடுத்து தரணும். வேறு வேறு நீங்கள் எடுத்து தர மாட்டீங்க. நான் தரவோ நீ வேற ஒன்று நீங்கள் அடிபடுறீங்க. ஆ நீங்கள் அடிபட்டு உங்களோட பிள்ளை நீ திறமான ஆக்கள் திறமான ஜனாதிபதி எங்களோட முழு முழு பேரை முழு நான் முடிச்ச உங்களுக்கு நாங்கள் போ போட்டு போடுறோம் இல்லைடுவேன். யாழ்ப்பாணம்.
புன்னை நீராவி கிராமத்தில் இராணுவ முகாமுக்கான காணி அளவீட்டு பணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அளவீடு நிறுத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள புன்னை நீராவை கிராமத்தில் ராணுவ முகாம் அமைந்துள்ள காணியினை அளவீடு செய்வதற்காக இன்று நில அளவை திணைக்களத்தினர் சென்றுள்ளனர். அத்திணைக்கள உத்தியோகத்தர்களை காணி உரிமையாளர்களின் உதவியுடன் பிரதேச மக்களின் உதவியுடனும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகம் ஜீவராஜ் குறித்து அளவீடு செய்யும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்.
பிரதமருடனான கலந்துரையாடலின் பின்னர் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை நிர்வாக சேவைகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஜூன் மாதம் முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கு இணக்கம் காணப்பட்டதாக சங்கத்தின் தலைவர் மகேஷ் கம்மன்பில தெரிவித்தார். சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து சுகையின விடுமுறையை அறிவித்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு இலங்கை நிர்வாக சேவை சங்கம் தீர்மானித்திருந்தது. இது தொடர்பான கோரிக்கைகள் தொடர்பில் பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு இடையில் நேற்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி பிற்பகல் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்று இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக இலங்கை நிர்வாக சேவைகள் சங்கத்தின் தலைவர் மகேஷ் கம்மன்பில தெரிவித்தார்.
மக்களின் காணி பிரச்சினைக்கு தீர்வு வழங்கும் நோக்குடன் தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் இருபது லட்சம் காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் உரிமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் அம்பாறை மாவட்டத்தில் பதினேழு பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த இருபதாயிரம் பேரில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று அம்பாறை வீரசிங்கம் விளையாட்டரங்கில் இடம்பெற்றது.
இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட உயரதிகாரிகளும் கலந்து கொண்டனர். உரிமைய திட்டத்தினால் மக்களின் காணி உரிமையை உறுதிப்படுத்தி சொத்து பெறுமதியையும் உயர்த்த முடிந்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். கோவிட் தொற்று பொருளாதார நெருக்கடியினால் சரிவடைந்த சொத்துக்களின் பெறுமதி உரிமைய திட்டத்தினூடாக வலுவடைந்திருப்பதனால் அதனூடாக நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்த முடியும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். உரிமையோ தேசிய வேலை திட்டத்தின் கீழ் அம்பாறை மாவட்ட மக்களுக்கு காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்ற போது ஜனாதிபதி இந்த விடயத்தினை தெரிவித்தார். நாட்டு மக்களுக்கு காணி உறுதிகளை வழங்க அரசாங்கம் முன்னெடுத்திருக்கும் வேலை திட்டம் புரட்சிகரமானதாகவும் எனவும் இதுவரையில் உலகின் எந்த ஒரு நாட்டிலும் இவ்வாறானதொரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இருபது லட்சம் பேர் இப்படியாக காணி உரிமை இல்லாமல் இருக்கின்றார்கள். அதனை மாற்றியமைக்க வேண்டும் என நான் தீர்மானித்தேன். கோவிட் பொருளாதார நெருக்கடி காலங்களில் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். ஒட்டுமொத்தமாக சொத்துக்களையும் இழந்தனர். சொத்து பெறுமதி வீழ்ச்சி கண்டது. நாம் இப்போது வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு வரும் போது அதன் நன்மைகளை சாதாரண மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க எம்மால் முடிந்த முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றோம். சாதாரண மக்கள் பொருளாதார நெருக்கடியால் காணிகள், சொத்துக்கள் என்பவற்றை இழந்தனர். அதனால் காணி அனுமதி பத்திரம் கொண்டவர்களுக்கு காணி உறுதிகளை வழங்க தீர்மானித்தேன்.
நாம் அனைவரும் கடந்த மூன்று வருடங்களில் பெரும் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தோம். நாட்டின் பொருளாதாரத்தை போலவே நமது பொருளாதாரமும் சரிவடைந்தது. கைகளில் பணம் இருக்கவில்லை. அனைவரும் கஷ்டங்களுடன் வாழ்ந்தனர். தற்போது பொருளாதார நெருக்கடிகளுக்கு நாம் படிப்படியாக தீர்வு கண்டு வருகின்றோம். இன்னும் இரண்டு மூன்று வருடங்களுக்கு இந்த வேலை திட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
இந்தியாவில் உங்கள் இயக்கத்தை ஏன் சட்டவிரோத அமைப்பாக தடை செய்யக்கூடாது என விளக்கம் அளிக்க வேண்டும் என விடுதலை புலிகள் அமைப்புக்கு இந்திய மத்திய அரசு அறிவித்தல் அனுப்பியுள்ளது.
கடந்த மே மாதம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு மத்திய அரசு நீடித்தது. விடுதலை புலிகள் இயக்கத்தின் சர்வதேச செயற்பாடுகள் இன்னும் இந்தியாவின் இறைமையை பாதிக்கும் வகையிலேயே அமைந்திருப்பதாக இந்திய மத்திய அரசாங்கத்தின் சார்பில் மேற்குறிப்பிட்ட தீர்ப்பாயத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே விடுதலை புலிகள் இயக்கத்தை சட்டவிரோத அமைப்பு அல்லவென்று அறிவிக்குமாறு இந்த தீர்ப்பாயத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவ்வாறு அறிவிக்க வேண்டியதற்கான காரணங்களை விடுதலை புலிகளிடமே இந்த தீர்ப்பாயம் கோரியுள்ளது. இதற்காக விடுதலை புலிகளுக்கு முப்பது நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீர்ப்பாயத்தின் அடுத்த அமர்வு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் விடுதலை புலிகள் இயக்கம் சட்டத்தரணியூடாக தமது விளக்கத்தையோ அல்லது ஆட்சேபனையோ பதிவு செய்ய முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அறுபத்தேழு நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கான பிரேரணை தொடர்பான விசேட குழுவின் அறிக்கை எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் நாட்டிற்கு அதிகமான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் நோக்கத்தில் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகை என்ற நாட்டின் லட்சிய இலக்கை அடைவதற்கு அதிக நாடுகளில் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்க வேண்டும் எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளில் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் மீண்டும் மீண்டும் வருபவர்கள் என்றும் அதனால் தான் Sri Lanka you come back for more என்று டேக்லைனை விளம்பரப்படுத்த அரசாங்கம் உத்தேசித்திருப்பதாகவும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ கூறியுள்ளார். இதேவேளை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அறிக்கையின்படி இந்த வருடத்தில் இதுவரை ஒன்பது லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து அறுநூற்று நான்கு சுற்றுலா பயணிகள் இந்த நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். மேலும் ரஷ்யா, இந்தியா, ஜெர்மனி, பிரித்தானியா, சீனா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்த நாட்டிற்கு வந்துள்ளதாகவும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதற்கு விதித்திருந்த தடை உத்தரவை மேலும் நீடிப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியுள்ளது.
கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்றைய தினம் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுதந்திர கட்சியின் பொருளாளர் அமைச்சர் லசந்த அழகியவண்ணவினால் இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாடு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிர் மனுதாரர்கள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியிருந்தது. இதனையடுத்து ஜூலை ஒன்பதாம் தேதி முறைப்பாட்டை மீண்டும் அளிப்பதற்கு உத்தரவிட்ட நீதிமன்றம் அதுவரை பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவை நீடிப்பதற்கும் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீர்கொழும்பில் முப்பது வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்களில் சீனா, பிலிப்பைன்ஸ், மாலைதீவு, பாகிஸ்தான், இந்தியா மற்றும் நேபாளம் உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளும் அடங்குவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். முகநூல் உள்ளிட்ட சமூக ஊடகங்களூடாக இவர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐந்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் மூவாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும் என்று கூறி அதிக அளவில் பணம் வசூலித்து இவர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டதாகவும் அதிகாரி தெரிவித்துள்ளார். சுற்றி வளைக்கப்பட்ட இரண்டு வீடுகளிலும் இருந்து பெருமளவிலான தொடர்பாடல் உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் தங்கியிருக்கும் இந்த குழுவினர் ஏனைய நாடுகளுக்கும் இந்த மோசடி திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த வெளிநாட்டவர்கள் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவல்துறை பணிப்பாளர் சிரேஷ்ட அத்தியட்சகர் மங்கள தெகிதெரிய குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் பல கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்துள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் அவ்வாறான மற்றும் ஒரு இடத்தில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரதம அமைச்சரின் வேண்டுகோளுக்கு இணங்க பாராளுமன்றத்தின் பதினாறாவது நிலையியல் கட்டளையின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு பாராளுமன்றத்தில் விசேட கூட்டம் ஒன்றுக்கான அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது.
அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுமாறு சகல பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வேண்டிக் கொள்வதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன அறிவித்துள்ளார்.
பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் வெளியேறும் பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையத்தை வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் இன்று திறந்து வைத்தார்.
வடக்கு மாகாணத்தில் சுற்றுலா பயணிகள் இலகுவாக பயணிக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட விடயங்கள் அடங்கிய சுற்றுலா வழிகாட்டி கையேடுகளை தகவல் தொடர்பு நிலையத்தில் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை வடக்கு மாகாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் கைவினைப் பொருட்களும் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையத்தை திறந்து வைத்ததன் பின்னர் விமான நிலைய செயற்பாடுகளை ஆளுநர் பார்வையிட்டதுடன் விமான பயணிகளுடனும் கலந்துரையாடினார். சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், சுற்றுலா பணியகத்தின் தலைவர், விமான நிலைய அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை இந்திய கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
இதன் அடிப்படையில் இலங்கை அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி ஏழு கடற்தொழிலாளர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவாக விடுவிக்க இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும் என ஸ்டாலின் ஜெய்சங்கருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு கடற்தொழிலாளர்கள் மூன்று படகுகளுடன் மீன்பிடிக்க சென்றிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இலங்கை அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார். அதோடு ஏற்கனவே இலங்கையில் விடுவிக்கப்பட்ட படகுகளை கொண்டு வருவதற்கு மீட்பு படகுகள் மற்றும் பணியாளர்களுக்கு இன்னமும் அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே கடற்தொழிலாளர்களின் வாழ்வை சீர்குலைக்கும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண உடனடியாக உரிய தூதரக நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதற்காக முன்பே அமைக்கப்பட்ட கூட்டு பணிக்குழுவினை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் எனவும் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண இலங்கை அதிகாரிகளிடம் எடுத்துரைப்பதற்கு உரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் மத்திய வெளிவிவகார அமைச்சரிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் ஸ்டாலின் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.